ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 6ஆம் திருமொழி. இதில் 8வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? ஏவு இளங்கன்னிக்காகி இமையவர் கோனைச் செற்று காவளம் கடிது இருத்து கற்பகம் கொண்டு போந்தாய், பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களைகண்ணியே. ஏவு இளங்கன்னிக்காகி இமையவர் கோனைச் செற்று காவளம் கடிது இருத்து கற்பகம் கொண்டு போந்தாய், பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நான்கை காவளம் பாடிமேய கண்ணனே களைகண்ணியே. ஏவு இளங்கன்னிக்காகி சத்யபாமாவுக்காக ஏவு யுத்தத்தில் இமயவர் கோனை செற்று இந்திரனை ஜெயித்து காவளம் கடிது இருத்து அவனுடைய சோலையை அழித்து கற்பகம் கொண்டு போந்தாய். பாரிஜாத மரத்தை கொண்டு போய் துவாரகையில் நட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இவளுக்கு யார் சத்யபாமாவுக்கு இந்த மலர் மேலே ஆசை வந்தது எப்படின்னு கொஞ்சம் ஒரு புராணத்தில் கொஞ்சம் பார்க்கலாம். சத்யபாமா தான் நரகாசுரனை கண்ணன் ஜெயிக்கிற போது கண்ணன் அவருக்கு உதவியாக இருந்தால் இந்த நரகாசுரன் ஏன் அழிக்கப்பட வேண்டும் என்றால் இந்திரர்களுடைய தேவர்களுடைய குடியிருப்புகளை அவன் அழிக்கப்போய் தேவர்களால் வேண்டப்பட்டு கண்ணன் நரகாசுரனை அழித்தான். இந்த சண்டையும் போது என்னாச்சுன்னு கேட்டால் சத்யபாமா கண்ணனுக்கு உறுதுணையாக இருந்து கண்ணனை ஜெயிப்பதற்கு உதவினான். இப்போ என்னாச்சுன்னு கேட்டால் இந்த சண்டையும் போது தேவேந்திரனோட அம்மா அதிதியோட ஒரு காது அணி அங்கே கீழே கிடச்சிடுத்து சத்யபாமாவுக்கு. அதை கொண்டு போய் இந்திரன்ட்ட கொடுக்கலாம் அப்படின்னு போனால் சத்யபாமா ஸோ கொடுத்தாச்சு. அப்போ பார்க்குற போது தேவேந்திரனோட இந்திராணி அவனோட மனைவி அவள் தலையில் ஒரு பூ வச்சுருந்தா அந்த பூ ரொம்ப உயர்வாக இருந்தது. அது என்னன்னு விசாரித்தா அது பாரிஜாதம். இந்த இந்திரவனத்தில் அது ஒரே இந்த வனத்தில் ஒண்டி தான் இந்த பூ இருக்குது அப்படின்னு அவன் சொல்ல போய் எனக்கு ஒரு நானும் வளர்க்கலாம், எனக்கு ஒரு உதவி பண்ணேன்னா இல்லை இல்லை இது வந்து தேவலோகத்தில் தான் வளரும், மனுஷர்களுக்கு கிடைக்கக்கூடிய மரம் இல்லை இது, அதனால் தரமாட்டேன்னு விட்டா இந்திராணி. கண்ணன் திரும்பி வந்தாச்சு துவாரகைக்கு. சத்யபாமா இன்னும் பர்சிஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கா, எனக்கு அந்த மரம் வேணும். அப்போ திருப்பி கண்ணன் போய் இந்திரனோட சண்டையிட்டு அவனுடைய வனத்தை, இந்திரானுடைய கர்வத்திற்கு காரணமாக இருந்த அந்த சோலையை அழித்து அந்த மரத்தை எடுத்து கொண்டு வந்தான் பூலோகத்துக்கு கண்ணன். இதுதான் பேக்ரவுண்ட். இதெல்லாம் தான் இங்கே சொல்லியிருக்கு. ஏவு இளங்கன்னிக்காகி இமயவர் கோனை செற்று காவளம் கடிது இருத்து கற்பகம் கொண்டு போந்தாய். கற்பகங்கிறது கல்ப விருட்சம்னு இல்லை, பாரிஜாத மலர், பாரிஜாத மரம், அதை கொண்டு போந்தான். இது ஆயிடுத்து உங்களுக்கு அர்த்தமாயிடுத்து. இப்போ பூவளம் பொழில்கள் சூழ்ந்த, பூக்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை, இந்திரனால் செய்யப்பட்டது நாங்கூர். அங்கே இருக்கிற காவளம் பாடி மேய, காவளம்பாடியில் எழுந்திருக்கும் கண்ணனே களைகண்ணியே பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை காவளம் பாடி மேய கண்ணனே கலைகண்ணியே. பாசுரம் முழுசா படிச்சுட்டோம்னு நினைக்கிறேன். ஏவு இளங்கன்னிக்காயி இமயவர் கோனை செற்று காவளம் கடிது இருத்து கற்பகம் கொண்டு போந்தாய் பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களைகண் நீயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.